Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரங்கம்பாடி பீச் பார்த்தோம், அப்புறம் ஃபோர்ட் பார்த்தோம். இந்த தடவை நம்ம அதை தொடர்ச்சியை பார்க்க போகிறோம்.
இது மாதிரி இடிஞ்ச பாழடைஞ்ச பழைய கட்டடங்கள் தான்.
இது வந்து கவர்னர் மாளிகைங்க. அப்போ இந்த டிராங்குபாரில் இருந்த கவர்னர் இருந்த மாளிகை தான் இது.
மேலெல்லாம் பாரு, நிறைய வெறும் மரம் தான் இருக்குது.
இப்போ கொஞ்சம் ரொம்ப டேமேஜான நிலைமையில் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து ஒரு நினைவு சின்னமாக வச்சுருக்குறாங்க. அதை தொடர்ந்து ஒரு மெரைன் மியூசியம் இருந்துச்சு, அதை பார்க்கலாம் வாங்க.
Danish Indian culture centre, Danish Indian cultural centre.
என்ன இருந்தாலும் அந்த Danish காலத்தில் அவங்க டேனிஷ் பீப்புள் வச்சுருந்தது, அதையும் மியூசியமாகவும் வச்சுருக்குறாங்க.
ஆஹா, அதா இது கவர்னர் மாளிகையா? பாத்தியா சக்தி, இந்த பில்டிங் தான் கவர்னர் மாளிகை.
இந்த கவர்னர் மாளிகையும் மியூசியம் மாதிரி தான் இருக்குது. அதுவும் ம் வாங்க அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
இது
பாருங்கள், இதுதான் அந்த மியூசியம்.
தரங்கம்பாடி கடல்சார் அருங்காட்சியகம். கடல்சார் அருங்காட்சியகமா? குயின்ஸ் லைப்ரரி அதுவும் இருக்குது. வாங்கம்மா. Tranquebar maritime
இது டேனிஷ் லைட் சைஸ் மியூசியம் இருக்குது. Maritime museum and old things இருக்குது. மாடியில் இப்போ உள்ள டென்மார்க்கோட ப்ரெசன்ட் ஃபோட்டோ கேலரி மட்டும் மாடியில் இருக்கும். சேலுக்கு புக்ஸு, காயின்ஸு, சங்கு ஐட்டம்ஸ் இருக்குது.
இது அண்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்?
இது வந்து ட்ரஸ்ட், ப்ரைவேட்.
அண்டர்
இது
ப்ரைவேட்டா?
சர்ச்சோட இடம். அது த்ரீ இயர்ஸ் சர்ச் இடம். இது டென்மார்க் சர்ச்.
ஃபோர்ட் எங்கே இருக்குமா?
இல்லை, ஃபோர்ட் வந்து ஏஎஸ்ஐ ஆர்காலஜிக்கல் இருக்குது.
ஃபோர்ட்டுமே
பக்கத்தில் இருக்கிறது பிஎஸ்சி
பக்கத்தில் இருக்கு. ஃபோர்ட் எங்கே?
ஃபோர்ட்டு இன்னொன்று இருக்குது. அதுக்கப்புறம் பிரிண்டிங் ப்ரெஸ் மியூசியம் ஒன்று இருக்குது.
அது எங்கே இருக்கு?
அது இந்த ஸ்ட்ரீட்டில் உள்ளே போனீங்கன்னா மூணாவது இடம்.
மூணாவது.
ஆமாம்.
ஒரு டிக்கெட் சைடில் இருக்கும்.
library, Queen's library.
போட்டு.
Chairs நல்லா இருக்கு.
ஒரு ஹோட்டல் செட்டப் இருக்கு.
போட் இருக்கா?
இவங்க தான் எங்க தாத்தா பாட்டி.
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அவங்களையும் எடுத்துக்கலாம், அவங்க தாத்தா பாட்டியும் எடுத்துக்கலாம்.
அங்க பாரு, அவங்க தாத்தா பாட்டி போட்டோ.
குயின்ஸ் மார்கரெட்.
இங்க பாரு, இந்த கடல்ல இந்த மாதிரி தான் கப்பல் வந்துருக்கும்.
Margaret and Henrik,
அந்த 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 பெயிண்டிங் கூட கவர் அப் பண்ணிக்கோங்க.
Queen Margaret.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் அதான் இதோ இதான் அது இந்த ஒன்று வேணா எடுத்துட்டு வரேன்.
அந்த
வாங்க மேடம், உங்களுக்கு தேவையான நிறைய
எடுத்துட்டு வந்துடுறேன் இரு.
டென்மார்க்கிலிருந்து இந்தியாவிற்கு வந்த முதல் கடல் பயணம். என்ன சார், என்ன சொன்னீங்க?
இந்த புக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே பாருங்க, புக் பிரிண்டிங்கே வந்து உங்களுக்கு நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
புக்ஸா?
ஓலைச்சுவடி.
எல்லாமே இங்கே தரங்கம்பாடியை பற்றி தான், டே டேனிஷை பற்றி தான் இல்லை?
ஆமாம், அவங்களுடைய கட்டுமான வரைபடம் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வரைபடம் டிசைன் எப்படி இருப்பாங்க, நம்ம போடுற டிசைனுக்கும் அவங்க போடுற டிசைனுக்கும். இது இன்னைக்கு கூட ஆட்டோகேடில் இந்த அளவுக்கு நல்லா டிராயிங் போடுறது யாரும் கிடையாது. தெரியுதுங்களா? அந்த த்ரீ டி வியூவே தெரியுது பாருங்க.
ம் ம்
இவ்வளோ அழகாக ஆட்டோகேடில் யாராவது டிராயிங் போடுறாங்களா? இது அவங்க வரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வரையப்பட்டது தான், வரைபடங்கள் தான் இது எல்லாமே. அழகாக பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக புக்கை ரெடி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ லட்சம் செலவு பண்ணால் அந்த மாதிரி புக்கை ரெடி பண்ணுறது, புக்கு ரெடி பண்ணியிருக்காங்கல்ல.
கிடைக்காது.
வரைபடங்கள்லாம் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும்.
இங்க பாருங்க, பழைய காலத்துல யூஸ் பண்ண கடாயிங்க. இங்க பாரு சப்பாத்தி கல்லு, கரண்டி, இதெல்லாம் தோசை கல்லு, சாம்பார் கரண்டி, சாம்பார் கரண்டி.
ரொம்ப அவங்க உபயோகப்படுத்தின ஹார்மோனியம்.
Murphy radio.
Murphy வீடியோவா? Murphy radio.
இதே மாதிரி நம்ம வீட்லேயும் ஒன்று இருந்துச்சுல்ல. இதெல்லாம் அங்கே.
ஆமா ஆமா ஆண்டி, பல்லி கூட கத்துது.
கொஞ்சம் அதை விட்டுட்டு ஏதோ அந்த கப்பலை பாருங்களேன்.
ஆ ஏ இங்கே பாரு, மரப்பாச்சி பொம்மைகள் நிறைய இருக்குடா. எங்கள் வீட்டில் கூட இருக்குடா இதெல்லாம்.
சரி, கொஞ்சம் இதை பாருங்க.
ஆ கப்பலா? தோ தோ வர வர வர. இதெல்லாம் பாக்கு.
பத்து பேர் பயணம்
ஏங்க இங்கே பாக்கு உரிக்கிறது இருக்குன்னு சொன்னாங்கங்க இங்கே.
செய்ய
இல்லை, அந்த ஃபேக்ட்ரி மாதிரி பாக்கு உரிக்கிறதாங்க எங்கன்னு கேளுங்க, அது பார்க்கலாம்.
பல அசூல.
காரு காருக்கு
டைம் இருக்கு பாவா.
இது என்னது? இங்க பாரு.
ம் அங்கே கூட இருக்கா? இரு, இந்த இது எட்டுக்கிருந்து எடுத்தால் தான் ஃபுல்லாக கவர் ஆகும் இந்த போட். நங்கூரம் இது பாரு, நங்கூரம் அது. இது நங்கூரம், ஆங்கர்னு சொல்லுவாங்கல்ல. என்ன இது இருக்கு?
வாரி பத்து பேர் மட்டும்தான்
பத்து பேர் பயணம் செய்யும் மசூலா படகா இந்த படகு. டென் பர்சன்ட் உட்காந்து இதில் ப ட்ராவல் பண்ணலாமா?
அப்படி லெவன் பர்சன்ட் போயிட்டாங்கன்னா
வெயிட் ஜாஸ்தி ஆகிடும், தண்ணிக்குள்ளே போகும்.
அப்போ டென் ஹவர்ஸ் மட்டும் போகணுமா?
ஆமாம், டென் பர்சன்ஸ் தான் போக முடியும்.
அப்போ டூ நம்பர்ஸ் போயிட்டா
போகலாம், டென் பர்சன்ஸ் வரைக்கும் போகலாம்.
டென் நம்பருக்குள்ள எல்லாரும் போகணுமா?
ம்
டாடி, அந்த காலம் கயிறு பாருங்க டாடி, கயிறு.
இதெல்லாம்
ஆ, தூக்க முடியல. எவ்வளோ பெரிய
ஏய் கப்பல், இந்த கப்பல் சாஞ்சுன்னா அவ்வளோதான், யாரும் தூக்க முடியாது.
பாருங்க டாடி, எவ்வளோ பெரிய. இங்க பாருங்க.
அந்த எடைக்கல் மெஷர்மெண்ட் இது.
பேர் பயணம் செய்யும் மசுவா படகு. டென் பீப்புள் இந்த போட்டில் போட்டால் பக்க கப்பலில் போகலாம்.
அப்படி லெவன் நம்பர் போனா என்ன? இங்க பாருங்க, இங்க பாருங்க. மேல போன் இது எல்லாமே.
ம்
இது பார்க்க பல் மாதிரியே இல்லை, பல் மாதிரி இல்லை.
இங்க பாரு, அவங்க கப்பலை தள்ளணும். அவங்க பாரு எப்படி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாரு. கப்பலை உள்ள தள்ளணும். அங்கே பாரு எப்படி உழைக்கிறாங்கன்ட்டு.
என்ன டாடி ஜட்டி கூட போடல?
கோமணம் கட்டியிருக்காங்க.
அப்படி உழைக்கிறாங்க அவங்களாம்.
அப்போல்லாம் அதான்டா கட்டுவாங்க, ஏன்னா அவங்க பீச்சில் போகிறாங்கல்ல.
அவங்களுக்கு எப்படி ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கும்? கம்பெனிலாம் இல்லையே. அப்போ சென்னை சில்க்ஸ் டிமார்ட்லாம் இல்லையே அவங்களுக்கு ட்ரெஸ் விற்கிறதுக்குலாம். எங்கே விற்கும் ட்ரெஸ் எல்லாம்?
பார்க்கவே முடியல.
அப்படின்னா பாரு, நீ எவ்வளோ ஜாலியாக தான் இருக்கேன்னு இப்போ.
காந்தி தாத்தாவா?
இவர் டால்பின் ஃபிஷோட முதுகெலும்பு எப்படி இருக்கு? கவுண்ட் பண்ணியா முதுகெலும்பு எப்படி இருக்குன்னு? எத்தனை எலும்பு இருக்கு? இதில் தான் அவங்க ஃபுட்டெல்லாம் போட்டு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி தான் கடலுக்குள்ளே போவாங்க. இதுதான் அவங்க ஃபுட் ஐட்டம்ஸ் வைக்கிற பாக்ஸஸ்.
அப்ப இதுக்குள்ள எப்போ கூட இருக்குமா?
கெட்டு போயிடாது.
அடே, இந்த வேலைக்காரங்க இருக்குமா?
ம் பரவாயில்ல, ஓட்டு பண்ணிட்டே வச்சுருக்காங்க.
தோணில மீன் மாட்டிச்சுன்னா அப்படியே பிடிச்சி இழுத்துக்கலாம்.
கல் மாக்கல் இதெல்லாம்,
அப்படி
யாரு
இதெல்லாம் மாக்கல் சட்டி.
சூப்பர் இல்ல?
இந்த மாதிரி போர்டெல்லாம் உன்னால தள்ள முடியுமா கப்பல்ல?
முதல்ல பண்ணவே செம்மையா
இந்த மாதிரி கப்பல் தள்ள முடியுமா கடலுக்குள்ள?
டாடி, இது என்னது?
இது மாதிரி தான் நான் கேட்டேன் பாபா. அது ஒர்க் பாருங்க, டிசைன் போட்டு கூட இருக்குல்ல, எடுத்துட்டு போயிடலாமா?
டாடி, இது என்னது?
சப்பாத்தி போட்டால் நல்லா அப்படி லைன் லைன் லைனாக வரும். இதாங்க நான் கடையில் கூட கேட்டேன்ல, அந்த காட்டி சுப்பிரமணியா. இங்கே பாருங்க, தேங்காய் திருவுறதெல்லாம் அப்படியே மரத்தில் கப்போட இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற கொடக்கல் மாதிரியே இருக்குது. ஏங்க அது பொடி அரைக்கிறது மிஷினுங்க அது. அது லாஸ்ட்டில் இருக்குல்ல, அது அன்னபூர்ணி வீட்டில் கூட இருக்குது அதே மாதிரி. கறி அடுப்பு இல்லை, லைட்டு பாருங்க, மண்ணெண்ணெய் லைட்.
வீட்டுக்குள்ள நூறு ஜன்னல் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு லைட்டோட எஃபெக்ட் அது ஒரு வீடே ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரி இருக்கும்.
ஆமாம், வெண்டிலேஷன் அந்த கிளாஸ். ஆ
இந்த லைட்டு அது காலையில ஒரு மாதிரி லைட் கொடுக்கும், ஈவினிங் ஒரு மாதிரி லைட் கொடுக்கும்.
ஆமாம்,
பௌர்ணமி அன்னைக்கு
நம்ம கட்ட போது எனக்கு செட்டப் வச்சிருக்கு.
ஆ, இது என்ன கப்பல்? புதுவிதமா இருக்கு இந்த கப்பல்.
New one.
அது எனக்காக இப்போ டேடி கிஃப்ட் பண்ண போறாரு, கையெழுத்து கொடுத்துருக்கு.
இது ஒரு நிமிஷம், இது வாட்?
ஃபுல்லாக கேமராஸ். ஏங்க அப்போலேருந்து அவன் யூஸ் பண்ண கேமராஸ்.
ஏய், வீடியோடா. மா, இது என்னதுன்னு தெரியுமா? மா, இது என்னதுன்னு தெரியுமா?
நீங்கள் என்ன ஊ இருக்கிறீங்க? நீங்கள் என்ன
அம்மா, மா, மா, இது என்னதுன்னு தெரியுமா?
டைப்ரைட்டர் மிஷின் போவா?
நம்ம போயிட்டே இருக்கும்போது ஏதாச்சும் மீன் பிடிச்சிச்சுன்னா இப்படி தூக்கி போட்டுருவாங்க அதுல.
இந்த மாடி ரூமில் இந்த ப்ரெசண்ட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாகவே இந்த ரூம் ஃபுல்லாகவே ஃபோட்டோஸ் தான்
இங்கெல்லாம்
பர்ஸ் எங்க? ஃபோன் மட்டும் இருக்கு, பர்ஸ் காணோம்.
எங்கே வச்சிங்க? எங்கே இருந்துச்சு?
தான். இப்போ நம்ம வழியில் போகிறோம். நம்ம வெளியில் போயிட்டு அந்த என்ட்ரன்ஸை சும்மா நான் எடுத்திருக்கேன் ஒரு கிளிப்பு. இப்போ நம்ம பார்த்தது தான் இது, இந்த அருங்காட்சியகம் தான், அதோட என்ட்ரன்ஸ் அது. அதுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரீட்லாம் பாருங்கள், நம்ம வந்த வழியே தான் இது. ஜஸ்ட்டு உங்களுக்கு போகும்போது நான் எடுத்திருந்தேன். அந்த பில்டிங்லாம் எப்படி இருக்குது, டேனிஷ் பீப்புள் கட்டின பில்டிங்கு,
அப்படியே இந்த ஸ்ட்ரீட்.
பஸ் ஏறி வந்துடலாம்.
அங்கே சர்ச்சு அதெல்லாம் வந்து இந்த ரோட்டில் இருந்துச்சு.
இல்லை இந்த ஸ்ட்ரீட் இப்படி இருக்கு.
அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதோட இது வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த தரங்கம்பாடி வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கேன்.
இதோ ஒன் மினிட் ஒன் மினிட் அவ்வளோதான்.
எங்களோட வந்து நீங்களும் ஃபுல்லாக ஃபோர்ட்டை பார்த்துருப்பீங்க. பீச் பீச்செலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்லாம் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருந்தேன்.
இரு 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 இரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends.
டர்ன் பண்ணு.
இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த தரங்கம்பாடி வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தால் இந்த வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் லைக்ஸ் தான் என்னுடைய பூஸ்டர். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த அருங்காட்சியகம் போகும்போது ஒரு தியேட்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் ப்ரொஜெக்டர் வச்சு இந்த டேனிஷ் கோட்டையை பற்றி அது எல்லாமே பார்க்கலாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபில்மு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் குழந்தைங்களோடு நாங்கள் போனதுனால அவ்வளோ நேரம் அவங்க பீஸ்ஃபுல்லாக உட்காந்து பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. அது ஒண்டி தான் மிஸ் பண்ணோம். மற்றபடி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோர்ட்டை ஒரு கிளிப் எடுத்திருந்தேன், அதுதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதில் அந்த கவர்னர்ஸ் நேம்லாம் இருந்துச்சு. Thank you.